வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். கனடாவில் கண்டுபிடிக்கப்பட்ட புதிய தங்கப் புதையல். கனடாவின் பொருளாதாரத்தையே மாற்றப்போகும் மெகா சுரங்கம். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் முடிவால் வெடித்த போர். அமெரிக்காவை மிரள வைத்த கனடா பிரதமரின் அதிரடி முடிவு. அல்பர்டா உணவகத்தில் பயங்கரம். உலகின் இரண்டாவது கொடிய ஒட்டுண்ணியால் 29 பேர் பாதிப்பு. அவசர எச்சரிக்கை. மொன்றியல் பகுதியில் சக ஊழியருக்கு தெரியாமல் போதைப்பொருள் கொடுத்த நபர், பின்னர் நடந்த விபரீத சம்பவம். கனடா விமான சேவையில் பெரும் சிக்கல். ஏர் கனடா விமான சேவை பாதிக்கும் அபாயம். பயணிகளை அவதானத்துடன் இருக்குமாறு எச்சரிக்கை. இனி தொடர்பான விரிவான செய்திகள். கனடாவுக்கு வேலைக்கு செல்ல விரும்புவோருக்கு ஒரு முக்கிய செய்தியாக, கனடா அரசாங்கம் தனது சர்வதேச இடம்பெயர்வு திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் திறந்தவெளி அனுமதிகளுக்கு மொழித் தேர்வை கட்டாயமாக்க முடிவு செய்துள்ளது. இந்த புதிய விதிமுறை 2026ஆம் ஆண்டு முதல் நடைமுறைக்கு வரும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கனடாவின் குடியேற்ற கொள்கைகளில் மொழித்திறமைக்கு அதிக முக்கியத்துவம் அளிக்கப்பட்டு வருகிறது. நாட்டின் பொருளாதாரம் மற்றும் சமூகத்தில் குடியிருப்பவர்கள் சிறந்த முறையில் ஒருங்கிணைவதை உறுதி செய்வதே இதன் முக்கிய நோக்கமாகும். 2026 முதல் சர்வதேச இடம்பெயர்வு திட்டத்தின் கீழ் திறந்தவெளி அனுமதிக்கு விண்ணப்பிக்கும் அனைவரும் கனடா அரசால் அங்கீகரிக்கப்பட்ட மொழி தேர்வுகளில் ஒன்றில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அதன்படி ஆங்கில மொழிக்கு CELPIP, IELTS மற்றும் PTE core தேர்வுகளும், பிரெஞ்சு மொழிக்கு TEF Canada மற்றும் TCF Canada தேர்வுகளும் அங்கீகரிக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு வேலைவாய்ப்பு வகைக்கும் தேவைப்படும் மொழி திறமையின் அளவு மாறுபடலாம். எனவே விண்ணப்பதாரர்கள் தாங்கள் விண்ணப்பிக்கும் வேலைவாய்ப்புக்கான குறிப்பிட்ட மொழி தகுதி தேவைகளை முன்கூட்டியே தெரிந்து கொள்வது அவசியம். இந்த புதிய மாற்றம் கனடாவில் பணிபுரிய விரும்பும் பலருக்கு ஒரு முக்கிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே கனடாவுக்கு வேலைக்கு செல்ல திட்டமிடுபவர்கள் மற்றும் கனடாவில் தற்போது வசித்துக் கொண்டிருப்பவர்கள் தங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் யாரும் கனடாவுக்கு வருவதற்கு தயாராகின்றார்கள் என்றால் இதனை முன்கூட்டியே அவர்களுக்கு தெரியப்படுத்துவது மிகவும் சிறந்தது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்புடன் பேசுவதற்கு தனக்கு எந்த அவசரமும் இல்லை என கனடா பிரதமர் மார்க் கார்னி தெரிவித்துள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையேயான வர்த்தக போர் தொடர்ந்து கொண்டிருக்கும் நிலையில் உரிய நேரத்தில் பேச்சுவார்த்தை நடைபெறும் என அவர் கூறியுள்ளார். சமீபத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய கார்னி, அமெரிக்க ஜனாதிபதியின் முன்முயற்சிகள் அல்லது தினசரி வர்த்தக அச்சுறுத்தல்களால் நான் கவலைப்படவில்லை. எனது முக்கிய கவனம் கனேடிய பொருளாதாரத்தை வலுப்படுத்துவதே ஆகும் என்றார். டிரம்பின் வரி விதிப்பு நடவடிக்கைகள் கனடா அமெரிக்கா மெக்சிகோ ஒப்பந்தத்தின் செல்லுபடியாகும் தன்மையை கேள்விக்குள்ளாக்கியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். டிரம்புடனான எதிர்கால பேச்சுவார்த்தையின் தொடக்க புள்ளியாக கனடாவின் இறையாண்மையை மீண்டும் உறுதிப்படுத்துவதாக இருக்கும் என்று கார்னி கூறினார். இரு இறையாண்மை கொண்ட நாடுகளுக்கிடையே ஒரு குறிப்பிட்ட பிரச்சினையை மட்டும் இலக்காக கொள்ளாமல் விரிவானதாக இருக்கும் ஒரு கலந்துரையாடலை உரிய நேரத்தில் நடத்த நான் ஆவலுடன் உள்ளேன் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். கனடாவின் மீள்தன்மை குறித்து அமெரிக்காவில் தவறான எண்ணங்கள் இருப்பதாகவும் அந்த தவறான எண்ணத்தை நீக்குவதாகவும் அவர் குறிப்பிட்டார். கனடாவின் அமெரிக்க தூதர் கிறிஸ்டன் ஹில்மன் கார்னி மற்றும் ட்ரம்ப் இடையேயான உரையாடல் சரியான நேரத்தில் நடக்கும் என்று குறிப்பிட்டுள்ளார். புதிய பிரதம மந்திரிகள் வழக்கமாக தங்கள் பதவிக்காலத்தின் ஆரம்பத்தில் அமெரிக்காவுக்கு விஜயம் செய்வார்கள். ஆனால் கார்னி பிரிட்டன், பிரான்ஸ் மற்றும் நுனாவுட் ஆகிய நாடுகளுக்கு தனது முதல் பயணத்தை மேற்கொள்வார் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது கனடாவின் தனித்துவமான அடையாளத்தை காட்டும் ஒரு திட்டமிட்ட நடவடிக்கையாகவும் பார்க்கப்படுகிறது. கனடாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையேயான வர்த்தக பேச்சுவார்த்தைகள் ஒரு தீவிரமான மற்றும் சிக்கலான கட்டத்தை எட்டியுள்ளன. பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து நடைபெற்று வந்தாலும் அமெரிக்கா சில கனேடிய பொருட்களுக்கான கட்டணங்களை 25இலிருந்து 35ஆக உயர்த்தியுள்ளது. இது கனடாவிடம் ஏமாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த வர்த்தக போரால் அமெரிக்காவின் எல்லைப் பகுதிகளில் சுற்றுலாவும் பாதிக்கப்பட்டுள்ளது. கனடாவிலிருந்து வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை குறைந்துள்ளதால் மேற்கு நியூயார்க் போன்ற பகுதிகளில் உள்ள வியாபாரங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. நிலைமையை சமாளிக்க கனடா தனது உள்நாட்டு பொருளாதாரத்தை வலுப்படுத்தவும், அதாவது கனடாவில் வாங்குங்கள் திட்டம் மற்றும் புற நாடுகளுடன் வர்த்தக உறவை பலப்படுத்தவும் முயற்சித்து வருகிறது. சில அமெரிக்க பொருட்களுக்கு எதிராக விதிக்கப்பட்டிருந்த பதிலடி வரிகளை நீக்குவது குறித்தும் கனடா பரிசீலித்து வருகிறது. இது கனடாவின் தொழில்களுக்கு, குறிப்பாக வாகன தொழிலுக்கு உதவும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கிடையில் கனடாவின் சாப்ட்வுட் மரம் ஏற்றுமதி மீது அமெரிக்கா புதிய வரிகளை விதித்துள்ள நிலையில் இது இருதரப்பு வர்த்தக போரை மேலும் தீவிரப்படுத்தியுள்ளது. இதற்கு பதிலடியாக கனடா பிரதமர் மார்க் கார்னி உள்நாட்டு மரம் சார்ந்த தொழில்களை பாதுகாக்க புதிய திட்டங்களை அறிவித்துள்ளார். அமெரிக்கா கனடாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் சாப்ட்வுட் மரம் மீது புதிய வரிகளை விதித்துள்ள நிலையில் இது மரம் சார்ந்த தொழில்துறைக்கு கனடாவுக்கு மிக பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நடவடிக்கையை தொடர்ந்து கனடா பிரதமர் மார்க் கார்னி பிரிட்டிஷ் கொலம்பியாவில் உள்ள மரம் பதப்படுத்தும் ஆலை ஒன்றில் பேசுகையில் கனடா ஒருபோதும் அமெரிக்காவுக்கு மலிவு விலையில் மரங்களை விற்பதில்லை என்று திட்டவட்டமாக தெரிவித்தார். மேலும் இந்த புதிய வரிகள் நியாயமற்றவை என்றும் கனடா தனது தரப்பு வாதங்களை தொடர்ந்து முன்வைக்கும் என்றும் அவர் கூறினார். அமெரிக்காவின் இந்த நடவடிக்கையை எதிர்கொள்ள கனடாவின் சாப்ட்வுட் மரம் சார்ந்த தொழில்துறைக்கு உதவும் வகையில் $1.2 பில்லியன் மதிப்பிலான உதவி திட்டத்தையும் பிரதமர் கார்னி அறிவித்துள்ளார். இதில் $700 மில்லியன் கடன் உத்தரவாதமாகவும் $500 மில்லியன் மானியமாகவும் வழங்கப்படும். இந்த நிதி தொழில்துறையை நீண்ட காலத்துக்கு போட்டித்தன்மையுடன் வைத்திருக்கவும் புதிய சந்தைகளை உருவாக்கவும் உதவும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனடா அமெரிக்காவின் மொத்த மரம் தேவையில் சுமார் கால் பங்கை பூர்த்தி செய்வதுடன் அமெரிக்காவில் வீடுகளும் விலையை கட்டுக்குள் வைத்திருக்கவும் உதவுகின்றது. இந்த நிலையில் ட்ரம்ப் நிர்வாகத்தின் இந்த வரி விதிப்பு நடவடிக்கையானது இருதரப்பு உறவில் மேலும் சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. பிரதமர் கார்னி கனடா தனக்குத்தானே சிறந்த வாடிக்கையாளராக இருக்கும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இந்த வர்த்தக பதற்றங்களுக்கு மத்தியில் கனடா பிரதமர் மார்க் கார்னியும் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பும் விரைவில் பேச்சுவார்த்தை நடத்துவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கனடாவின் யூகோன் பிரதேசத்தில் உலகையே திரும்பி பார்க்க வைக்கும் ஒரு பிரம்மாண்ட தங்கச் சுரங்கம் உருவாகி வருகிறது. ஸ்னோலைன் கோல்டு நிறுவனத்தின் வேலை திட்டம் என்று அழைக்கப்படும் இது கனடாவின் அடுத்த முக்கிய தங்க உற்பத்தி மையமாக மாறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த திட்டத்தில் சுமார் 8 மில்லியன் அவுன்ஸ் தங்கம் இருப்பதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. ஆரம்ப கட்டத்தில் ஆண்டுக்கு 5,44,000 அவுன்ஸ் தங்கத்தை உற்பத்தி செய்யும் திறன் கொண்டது. இதன் முக்கிய சிறப்பம்சம் உற்பத்தி செலவு மிக குறைவு. ஒரு அவுன்ஸ் தங்கத்தை வெறும் $569 செலவில் உற்பத்தி செய்ய முடியும். இந்த ஒரே ஒரு திட்டம் யூகோன் பிராந்தியத்தின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 32% வரை பங்களிக்கக்கூடும் என்பது இதன் பொருளாதார முக்கியத்துவத்தை காட்டுகிறது. இது கனடாவின் பொருளாதாரத்தில் ஒரு புதிய அத்தியாயத்தை உருவாக்கும் என்று வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர்.
கனடாவில் பற்றி எரியும் காட்டு தீயால் அமெரிக்காவின் பல நகரங்கள் புகை மண்டலத்தில் சிக்கி தவிக்கின்றன. இதனால் அமெரிக்காவின் 14 மாகாணங்களில் வசிக்கும் சுமார் 81 மில்லியன் மக்களுக்கு அபாயகரமான காற்றுத்தரம் குறித்து சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. செவ்வாய்க்கிழமையன்று ரெய்டாட், நியூயார்க் மற்றும் சிகாகோ நகரங்களில் உலகில் மிக மோசமான காற்றுத்தரம் பதிவாகியுள்ளது. தற்போது கனடாவில் 747 காட்டுத்தீக்கள் எரிந்து வருகின்றன. அவற்றில் 2/3 பங்கு தீகள் கட்டுப்பாட்டை மீறி எரிந்து கொண்டிருக்கின்றன. கட்டுப்பாட்டை மீறி பரவி வருவதே இந்த நிலைக்கு காரணம் என்று கூறப்படுகிறது. உலக வெப்பமயமாதலால் ஏற்படும் கடும் வறட்சியே இந்த பேரழிவுக்கு காரணம் என நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். இந்த சுகாதார நெருக்கடி வட அமெரிக்கா முழுவதும் பெரும் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. கல்கரியில் ஒரு சோகமான சம்பவம் நிகழ்ந்துள்ளது. அனாஹத் ஹில் என்ற ஒரு வயது பெண் குழந்தை தனது வீட்டுக்கு பின்னால் உள்ள ஒரு சந்தில் பிக்கப் ட்ரக் வாகனம் மோதி உயிரிழந்தார். இந்த சம்பவம் 600வது பிளாக் டிராடேல் டிரைவ் எண்ணி பகுதியில் நடந்துள்ளது. குடும்பத்தினரின் கூற்றுப்படி அவர் தவறவிட்ட ஒரு பொம்மைக்கு பின்னால் ஓடிய போது சந்தில் வந்து கொண்டிருந்த ஒரு வெள்ளை பிக்கப் ட்ரக் வாகனத்தின் முன் பம்பர் அவர் மீது மோதியதாக கூறப்படுகிறது. அந்த வாகனத்தை ஓட்டி வந்த 30 வயது மதிக்கத்தக்க நபர் மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி சந்தில் பயணித்து ஒரு திருப்பத்தில் வலதுபுறமாக திரும்பியுள்ளார். அப்போதுதான் இந்த விபத்து நடந்ததாகவும் விபத்தை தொடர்ந்து குழந்தை உடனடியாக அல்பர்டா குழந்தைகள் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். ஆனால் அங்கு அவர் தனது காயங்களால் உயிரிழந்துள்ளார். வாகனத்தின் ஓட்டுநர் சம்பவ இடத்திலேயே இருந்து ஒத்துழைப்பு வழங்கி வருகின்றார். இந்த விபத்தில் மது அருந்தியதுக்கான சாத்தியக்கூறுகள் இல்லை என்றும் காவல்துறை நிராகரித்துள்ளது. அந்த குறுகிய சந்தில் ஓட்டுநர்கள் அடிக்கடி வேகமாக செல்வதாக சிலர் குறிப்பிட்டுள்ளனர். குடியிருப்பு பகுதிகளில் உள்ள சந்துக்களில் மணிக்கு 15 கிலோமீட்டர் வேகத்தில் மட்டுமே பயணிக்க வேண்டும் என்பதை கல்கரி காவல்துறை ஓட்டுநர்களுக்கு மீண்டும் நினைவூட்டியுள்ளது இந்த சம்பவம். தற்போது இந்த சம்பவம் தொடர்பாக இதுவரை யாரும் கைது செய்யப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. தெற்கு அல்பர்டாவில் உள்ள சஸ்கட்டூன் ஃபார்ம் உணவகத்தில் கடந்த மாதம் ஏற்பட்ட இரைப்பை குடல் நோய் பரவல் தொடர்பாக தற்போது சுமார் 30 பேர் கடுமையான ஒட்டுண்ணி தொற்றால் பாதிக்கப்பட்டுள்ளதாக அல்பர்டா சுகாதார சேவைகள் தெரிவித்துள்ளது. AHSஇன் ஆகஸ்ட் 1ஆம் தேதி தகவலின்படி ஜூலை 1 முதல் 18 வரை ஒகோடஸ்கு கிழக்கே அமைந்துள்ள இந்த உணவகத்தில் சாப்பிட்ட வாடிக்கையாளர்களிடையே 49 சாத்தியமான ஈகோலி நோய் தொற்று வழக்குகள் கண்டறியப்பட்டுள்ளன. அவர்களில் 29 பேருக்கு என்டமீபா ஹிஸ்டோலிகா தொற்று இருப்பது உறுதி செய்யப்பட்டது. ஹெல்த் கனடா கூற்றுப்படி இ ஹிஸ்டோலிகா என்பது உலகளவில் காணப்படும் ஒரு நோய்க்கிருமி மற்றும் ஒட்டுண்ணிகளால் ஏற்படும் இறப்புகளுக்கு இது இரண்டாவது முக்கிய காரணமாகும். இது ஆண்டுக்கு சுமார் 500 மில்லியன் மக்களை பாதிக்கிறது. 50 மில்லியன் மக்களில் கல்லீரல் புண் மற்றும் பெருங்குடல் அழற்சியை ஏற்படுத்துகிறது. மேலும் ஆண்டுக்கு சுமார் 40,000 முதல் 1 லட்சம் இறப்புகளுக்கு காரணமாகிறது என்று அரசாங்கத்தின் இணையதளம் குறிப்பிடுகிறது. இந்த நோய் பரவலால் பாதிக்கப்பட்டவர்களில் ஒருவர் இன்னும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் மற்ற இருவர் மருத்துவமனையில் இருந்து விடுவிக்கப்பட்டுள்ளனர். ஜூலை 29ஆம் தேதி நடத்தப்பட்ட ஆய்வை தொடர்ந்து சஸ்கட்டூன் ஃபார்ம் உணவகம் மூடப்பட்டுள்ளது. ஆய்வின் போது உணவகத்தில் பூச்சிகள் இருப்பது மற்றும் ஒரு தொல்லை தரும் சூழல் உட்பட 2 விதிமீறல்கள் கண்டறியப்பட்டன. ஆய்வாளர்கள் அந்த நேரத்தில் பேக்கரியில் உயிருடன் ஒரு எலியை கண்டதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். மக்கள் உணவகத்தில் சாப்பிடும்போது சுகாதாரங்களை கவனிக்குமாறும் தற்போது அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
கனடாவின் எட்மண்டன் நகரில் செவ்வாய்க்கிழமை மாலை 82வது தெருவில் 5 வாகனங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளானதில் அந்த தெருவின் ஒரு பகுதி மூடப்பட்டது. இந்த விபத்து ஜெல்லோஹெட் ட்ரெயில் மற்றும் 127 அவென்யூ இடையே செவ்வாய்க்கிழமை மாலை நிகழ்ந்துள்ளது. 4 வாகனங்கள் 82வது தெருவில் உள்ள பாலத்தின் வடக்கு பகுதியில் நிறுத்தப்பட்டிருந்த போது வேகமாக வந்த ஜீப் ஒன்று கடைசி நேரத்தில் பிரேக் பிடித்ததால் நிறுத்தப்பட்டிருந்த வாகனங்கள் மீது மோதி இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்தில் ஜீப்பின் ஓட்டுநர் மட்டுமே காயமடைந்துள்ளார். இருப்பினும் அவரது காயங்களின் தீவிரம் குறித்து போலீசார் எந்த தகவலையும் வெளியிடவில்லை. இந்த விபத்தை தொடர்ந்து 82வது தெருவின் ஒரு பகுதி போக்குவரத்துக்காக மூடப்பட்டிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. கேப்ரியலுக்கு வடக்கே உள்ள போர்லாண்ட் வீதிக்கு அருகாமையில் உள்ள பெயரிடப்படாத வீதியில் ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் நடந்த ஆஃப் ரோட் வாகன விபத்தில் 11 வயது சிறுவன் உயிரிழந்துள்ளார். கிரேட்டர் சட்பரி போலீசாரின் தகவல்படி ஒரு சைட் பை சைட் வாகனத்தின் சாரதி கட்டுப்பாட்டை இழந்ததால் அதில் பயணம் செய்த 11 வயது சிறுவன் வாகனத்திலிருந்து வெளியே தூக்கி வீசப்பட்டதாக தெரிவித்துள்ளனர். இதன் காரணமாக சம்பவ இடத்துக்கு விரைந்த மருத்துவ குழுவினர் சிறுவனை ஹெலிகாப்டர் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். இருப்பினும் அங்கு சிறுவன் ஏற்கனவே உயிரிழந்துவிட்டதாக மருத்துவ நிபுணர்கள் உறுதிப்படுத்தினர். இந்த துயர சம்பவம் குறித்து போக்குவரத்து பாதுகாப்பு பிரிவினர் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த விபத்து குறித்து தகவல் தெரிந்தவர்கள் தங்களை தொடர்பு கொள்ளுமாறும் பொதுமக்களை போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர். மொன்றியல் பகுதியிலுள்ள பிளைன்வில் என்ற இடத்தில் தனது சக ஊழியர்களுக்கு தெரியாமல் அவர்களுக்கு தீங்கு விளைவிக்கும் பொருளை கொடுத்ததாக ஒரு நபர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக பிளைன்வில்லே காவல்துறையினர் டாங் டங் வன் என்ற நபரை ஜூலை 30 அன்று கைது செய்துள்ளனர். இவர் தனது தொழில் வட்டத்தில் உள்ளவர்களுக்கு, குறிப்பாக தொழில்துறையில் பணிபுரியும் சக ஊழியர்களுக்கு அவர்களுக்கு தெரியாமலேயே தீங்கு விளைவிக்கும் பொருட்களை கொடுத்து வந்ததாக கூறப்படுகிறது. பாதிக்கப்பட்டவர்கள் தலை சுற்றல், மங்கலான பார்வை மற்றும் பலவீனம் போன்ற அறிகுறிகளை அனுபவித்ததாக தெரிவித்துள்ளனர். பாதிக்கப்பட்டவர்களின் புகார்களின் அடிப்படையில் பிளைன்வில்லே காவல்துறையினர் விசாரணையை தொடங்கி அவரை கைது செய்தனர். அவர் மீது தீங்கு விளைவிக்கும் பொருளை கொடுத்தது மற்றும் போதைப்பொருள் வைத்திருந்தது ஆகிய குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. தற்போது அவர் காவலில் வைக்கப்பட்டுள்ளார். மேலும் அவரது ஜாமீன் விசாரணை புதன்கிழமை அன்று நீதிமன்றத்தில் நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏர் கனடா விமான நிறுவனத்தின் விமான பணிப்பெண்கள் ஒரு புதிய ஊதிய ஒப்பந்தத்தை எட்ட முடியாவிட்டால் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுவதற்கு ஆதரவாக வாக்களித்துள்ளனர். கனடிய பொது ஊழியர் சங்கம் இந்த தகவலை வெளியிட்டுள்ளது. சங்கத்தின் தகவல்படி வாக்களிப்பில் 99.7% உறுப்பினர்கள் வேலைநிறுத்த நடவடிக்கைக்கு ஒப்புதல் அளித்துள்ளனர். இந்த சங்கம் ஏர் கனடா மற்றும் அதன் துணை நிறுவனமான ஏர் கனடா ராஜ் உள்ள 10,000க்கும் மேற்பட்ட விமான பணிப்பெண்களை பிரதிநிதித்துவப்படுத்துகிறது. விமான பணிப்பெண்களின் முக்கிய கோரிக்கைகளில் ஒன்றாக அவர்களின் ஊதியத்தை உயர்த்துவதும் விமானம் புறப்படுவதற்கு முன் தரையில் செலவிடும் நேரத்துக்கும் ஊதியம் வழங்குவது ஆகும். தற்போது இந்த தரை நேரத்துக்கு அவர்கள் ஊதியம் வழங்கப்படுவதில்லை. ஆகஸ்ட் 16ஆம் தேதி முதல் சங்கம் 72 மணி நேர வேலைநிறுத்த அறிவிப்பை வெளியிட வாய்ப்புள்ளது. இதுகுறித்து ஏர் கனடா நிறுவனம் கருத்து தெரிவிக்கையில், பேச்சுவார்த்தைகளை மீண்டும் தொடங்குவதில் ஆர்வமாக இருப்பதாகவும் பயணிகளுக்கு இடையூறு ஏற்படாமல் ஒரு நியாயமான ஒப்பந்தத்தை எட்டுவதற்கு போதுமான நேரம் இருப்பதாக நம்புவதாகவும் தெரிவித்துள்ளது.
ஒன்டாரியோவின் கோட்ரிச் பகுதியிலுள்ள 18 மலிவு விலை அலகுகளை கொண்ட ஒரு அடுக்குமாடி கட்டிடம் சனிக்கிழமை காலை ஏற்பட்ட தீ விபத்தை தொடர்ந்து மீண்டும் கட்டப்படாது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. நெல்சன் தெருவில் அதிகாலை 2 மணியளவில் ஏற்பட்ட இந்த தீ விபத்தினால் 26 குடியிருப்பாளர்கள் இடம்பெயர்ந்துள்ளனர். தீயணைப்பு மார்ஷல் சரியான விசாரணையை மேற்கொள்வதற்காக கட்டிடத்தின் மூன்றாவது தளம் இடிக்கப்பட வேண்டியிருந்தது. தற்போது கட்டிடம் முழுவதும் இடிக்கப்பட உள்ளது. சொத்தின் உரிமையாளர் கட்டிடத்தை மீண்டும் கட்டும் எண்ணமில்லை என்று நிலத்தை விற்க திட்டமிட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். கோட்ரிச் மேயர் ட்ரெவர் பாஸ்னேட் பல சமூகங்களில் மலிவு விலை வீடுகளுக்கான போராட்டம் பரவலாக இருப்பதை ஏற்றுக்கொண்டு புதிய உரிமையாளர் அந்த இடத்தில் மலிவு விலை வீடுகள் மீண்டும் உருவாக்கப்படுவதை காண நகரம் விரும்புவதாக தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் இடம்பெயர்ந்த 26 குடியிருப்பாளர்களும் ஹியூரான் கண்ட்ரி சமூக மற்றும் சொத்து சேவைகளின் உதவியுடன் செஞ்சிலுவை சங்கத்தால் பராமரிக்கப்படுகின்றார்கள். அவர்களுக்கு ஆதரவளிப்பதற்காக நைட்ஸ் ஆஃப் கொலம்பஸ் மண்டபத்தில் ஒரு வெப்பமயமாதல் மையம் நிறுவப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட குடியிருப்பாளர்கள் தேவையான பொருட்களை வாங்குவதற்கு உதவுவதற்காக பரிசு அட்டைகள் மற்றும் பணம் உள்ளிட்ட நன்கொடைகள் நகர மண்டபத்தில் சேகரிக்கப்பட்டு வருகின்றன. மேலும் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து விவாதிக்க நகரத்தின் அவசர கட்டுப்பாட்டு பதிலளிப்பு குழு கூட உள்ளதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் முடிவடைகின்றன. மேலும் பல செய்திகளை தொடர்ந்து பெற்றுக்கொள்வதற்கு நம்முடைய Tamil Canadian சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கும் வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுவுக்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது.